அன்புள்ள பிதாவே சோதுரம் ஆறுதலின் தெய்வமே சோதுரம் அடைக்கலமே சோதுரம் கேடகமே சோதுரம் புகலிடமே சோதுரம் இரத்த கோட்டையே சுதுரம் உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்று சொன்னபடி என்னாலும் எங்கள் மேல் அக்கறையாக இருப்பவரே சோதுரம் எங்களுடைய நல்ல பரிகாரியே சோதுரம் துதிக்கு பாத்திரரே சுதுரம் தூயவரே சோதுரம் எகவா நிசியே சோதுரம் எகவா சம்மா சுதுரம் எகவா சாலும் சுதுரம் எல்சடாய் சோதுரம் யோசனையில் பெரியவரே சோதரம் செயல்களில் வல்லவரே சுதுரம் விடியற்காலத்து விண்மீனே சுதுரம் டெலி புஷ்பமே சுதிரம் ஜீவ தண்ணீரே சுதுரம் ஜீவ அப்பமே சுதுரம் பலியே சுதிரம் வற்றாத நீரூற்றே சுதிரும் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்று சொன்னதற்காக சோதுரம் உம்முடைய கிருபையால் ரட்சிக்கப்படுவதற்காக சுதிரம் உம்முடைய கிருபையால் பழைத்திருப்பதற்காக சுதுரம் உம்முடைய கிருபை செம்மையான பாதையில் வழிநடத்துவதற்காக சுதிரம் ஆண்டவரே கத்தாவே செப்டம்பர் இருபத்தெட்டு புதிய நாளை கொடுத்ததற்காக சோதரும் புதிய நாளை ஆசீர்வத்திற்காக சோதனம் இந்த புதிய நாளிலே உண்ண உணவு முடுக்க உடை மிருக்க இருப்பிடம் கொடுத்ததற்காக சோதனம் தேவைகள் சந்திக்கப்படத்திற்காக சோதரும் பொருளாதாரத்தை உயர்த்திற்காக சோதனம் வரவேண்டிய பணங்கள் எல்லாம் வரவைத்தற்காக சோதனம் எங்களை வாழாக்காமல் தலையாக்கியதற்காக சோதனம் கீழாக்காமல் மேலாக்கியதற்காக சோதரும் எங்களுடைய கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி உயர்ந்த ஸ்தலத்தில் கொண்டு போய் நிறுத்தியதற்காக சோதரம் ஆண்டவரே நாங்கள் வருகையிலும் செல்கையிலும் முன்னும் பின்னும் வள பக்கம் உடப்பக்கம் இருந்து பாதுகாத்திற்காக சோதரம் எங்கள் தலைமையில் இருந்து ஆசீர்வத்திற்காக சோதரம் அடுவரே சோதரம் தேங்க்யூலா தேங்க்யூ ஜேசஸ்